சிலருக்கு என்ன தோணுனா, சில விஷயங்களை வந்து நான் மேனிஃபெஸ்ட் பண்ண ட்ரை பண்ணியிருக்கேன், ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக நடக்கும் அப்படின்னு வந்து நான் நம்பியிருக்கேன், ஆனாலும் அது வந்து கடைசியில் நடக்கவே இல்லை அப்படின்னு நினைப்பாங்க. கண்டிப்பாக இந்த வேலை வந்து எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் உறுதியாக நம்பினேன், ஆனால் அந்த வேலை வந்து எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மையாக நம்பினா அந்த விஷயம் வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க அப்படின்னா ஏன் தனக்கு மட்டும் வந்து மேனிஃபெஸ்ட் ஆகலை அப்படின்னு வந்து சிலருக்கு தோணலாம். அவங்களுக்காக தான் இந்த வீடியோ. எப்படி லா ஆஃப் கிராவிட்டி ஈர்ப்பு விசை வந்து என்றைக்குமே தப்பாக நடக்காதோ அதே மாதிரி தான் law of attraction ஈர்ப்பு விதி அப்படிங்கிறதும் தப்பாமல் நடக்கும். இப்போ ஒரு ரோட்ல வந்து நடந்து போயிட்டு இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே கிராவிட்டினால தரையில் நடந்து போயிட்டு இருக்காங்க. ஆனால் நம்மளால வந்து அந்த கிராவிட்டி எப்பவுமே பார்க்க முடியாது. திடீர்னு சிலர் வந்து காற்றுல மிதந்து போகிற மாதிரி வந்து தெரியுது. ஏன் இவங்களுக்கு மட்டும் இந்த கிராவிட்டி சரியாக வேலை செய்யாமல் போச்சு அப்படின்னு நம்மளால வந்து நினைக்க முடியுமா? முடியாது. ஏன்னா அப்படி ஒரு விஷயம் நடக்க பாசிபிள் இல்லை இல்லையா? படத்தில் வேணா அப்படி வரலாம். அதே மாதிரி தான் லா ஆஃப் அட்ராக்ஷனும் என்றைக்குமே மிஸ் ஆகாது. சரி, அப்படின்னா ஏன் அது வந்து நடக்கலை அப்படின்னா அந்த ஒரு நபர் நினைச்சது, உணர்ந்தது, அது மூலமாக அவங்க வெளிப்படுத்திய அந்த வைப்ரேஷன், இது எல்லாமே வந்து அவங்களுக்கு நடக்காத அந்த வைப்ரேஷனாக தான் அவங்க வந்து இந்த யூனிவர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அதனால தான் அவங்களுக்கு வந்து அது நடக்காமல் போயிருந்திருக்கும். அவங்க வந்து எனக்கு இது வந்து நிச்சயமாக கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிட்டு இருந்திருக்கலாம். ஆனால் அவங்களுக்குள்ள இருந்த உணர்வான சந்தேகம், பயம், குழப்பம் எல்லாமே இது வந்து என்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரியான குறைபாடுகளாக இருந்திருக்கும். அதுதான் வந்து இந்த யூனிவர்ஸுக்கு போயிருந்திருக்கும். அவங்க மனசுல வந்து அப்பப்போ அது கிடைச்ச மாதிரியான உணர்வுக்குள்ள நுழைஞ்சிருந்தாலும் பெரும்பாலும் அவங்க மனசுல இருந்த இந்த மோசமான உணர்வுகள் தான் யூனிவர்ஸ்க்கு அதிகமான அளவில் போய் சேர்ந்திருக்கும். அதே இன்டர்வியூக்கு அவங்கள விடவும் சரியான அலைன்மெண்ட்ல இருக்கக்கூடிய ஒரு நபர் வந்து வந்திருந்தா அவங்க ரெண்டு பேர்ல யூனிவர்ஸ் யாருக்கு அந்த வேலையை வந்து தரும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். சரி, இதுக்கு என்னதான் பண்றது அப்படின்னா, ஒருவேளை வந்து அப்படி நீங்க நினைச்ச விஷயம் நடக்கல அப்படின்னா அந்த உணர்வை பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. ஏற்கனவே வந்து நீங்க சில விஷயங்களை வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணியிருந்திருப்பீங்க. அந்த விஷயத்துல அப்ப இருந்த உங்களுடைய அந்த உணர்வுகளை கொஞ்சம் நினைச்சு பாருங்க. அது எவ்வளவு ஈஸியா உங்களுக்கு வந்து நடந்தது, அந்த நேரத்துல உங்களுக்கு வந்து எப்படிப்பட்ட உணர்வு இருந்ததால அது எவ்வளவு ஈஸியா நடந்தது அப்படின்னு வந்து யோசிச்சு பாருங்க. இப்போ நீங்க எந்த மாதிரியான உணர்வுல இருந்தீங்க அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா வந்து உங்களுக்கே அதுக்கான பதில் வந்து தெரியும். முடிஞ்ச வரைக்கும் ரிலாக்ஸா இருங்க, மனசு வந்து லேசா வச்சுக்கோங்க. எந்த விதமான சந்தேகமும் இல்லாம மகிழ்ச்சியான உணர்வோட எல்லா விஷயத்தையும் வந்து அப்ரோச் பண்ணுங்க. நீங்க விருப்பப்பட்ட விஷயத்தை ஈர்க்கிறதுக்கான கீ இந்த உணர்வுகள் தான். ஃபைனலாக நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது, law of attraction என்றைக்குமே தப்பாக வேலை செய்யாது. அது என்றைக்குமே சரியாக தான் இருக்கும், கிராவிட்டி மாதிரி. ஒருவேளை வந்து அது வேலை செய்யாத மாதிரி உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்க வந்து உங்களுடைய உணர்வுகளை கவனிச்சு பாருங்க. உங்களுடைய வார்த்தைகளை விடவும் உங்களுடைய உணர்வுகளை கொஞ்சம் கவனிச்சு பாருங்க. ஏன்னா அதுதான் வைப்ரேஷன் உருவாக்குது. வெறும் வார்த்தைகளும் எண்ணங்களும் வைப்ரேஷன் உருவாக்க முடியாது. அது கூட உணர்வுகள் கலக்கும் போது தான் வைப்ரேஷன் உருவாகும். வெறும் வார்த்தைகள் மட்டும் பாசிட்டிவாக இருந்தால் பத்தாது, அது கூட அந்த உணர்வுகள் எந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கலந்துருக்கோ அந்த அளவுக்கு தான் வைப்ரேஷன் கிரியேட் ஆகும். என் விருப்பத்தை அடைந்து விட்டேன், நன்றி அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அதை வந்து உங்கள் கான்சியஸ் இப்போவே நம்ப ஆரம்பிக்கட்டும். இந்த மாதிரியான சரியான ஈர்ப்பு விதி சம்பந்தமான விஷயங்களை தெரிஞ்சுக்க இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நான் SS Bala, நன்றி.